ஹலோ மக்களே, நான் உங்கள் ரோஹன் பேசுகிறேன் Masters Voiceலேருந்து. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தாதா சாஹிப் விருது கொடுக்குறாங்களா, அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த ஆண்டு இந்த வருஷத்தில் தாதா சாஹிப் விருது வந்து நம்ம நடிகர் ரஜினிகாந்துக்கு தராங்க. அது வந்து என்னன்னா, இத்தனை வருஷமாக ஹிந்தி நடிகர் மட்டும் வாங்குற விருது நடிகர் ரஜினிகாந்த் தரது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவே ஒரு பார்த்து வியக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. போன ஆண்டு இந்த விருதை நடிகர் அமிதாப் பச்சன் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விருதை வந்து சிவாஜி கணேசன் மற்றும் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் அவருடைய குருவாகிய கே பாலச்சந்தர் இந்த விருதை வாங்கியிருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுமே இதை பார்த்து வியந்து இருக்கிறாங்க. எப்படி ஏன்னா, இத்தனை வருஷமாக ஹிந்தி நடிகர் வாங்குறது திடீர்னு இந்த ரஜினிகாந்த் சார் வாங்குறத பார்த்து ஒரு ஆச்சரியம் மட்டும் இல்லாமல் ஒரு சந்தோஷப்படுகிற விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 40 வருஷமாக நடிகர் ரஜினிகாந்த் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கார். அவர் இப்போ மட்டும் இல்லைங்க, 70ஸ்லேருந்து 2K kids வரைக்கும் தெரிகிற அளவுக்கு இருக்கிறாரு. சூப்பர் ஸ்டாராக இருக்கிறத அதை தாண்டி அவர் ஒரு சாதாரண மனுஷனாக இருந்து உயர்ந்து ஒரு கோ ஆர்டிஸ்டாக இருந்து இப்போது நம்பர் 1 ஸ்டாராக இருக்கிறாரு. இப்போ அவர் எல்லா லாங்குவேஜ்லையும் நடிக்கிற அளவுக்கு அவர் வந்து வந்திருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, ஹாலிவுட்ல கூட அவர் ஒரு படம் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் ரசிகர்கள் மட்டும் இல்லை, தமிழ் சினிமா கலைஞர்கள் ஒட்டுமொத்த எல்லாருமே பார்த்து சந்தோஷப்படுகிற ஒரு விஷயமாக இது இருக்கிறது. நன்றி, வணக்கம்.